சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கல்வி இல்லா தேசம் காலத்தின் சாபம். எந்த இடத்துல கல்வி கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இல்லையோ அந்த இடத்துல ஆயிரம் கோடி ரூபாய் பணம் இருந்தாலும் சரி, மாட மாளிகைகள் இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் நாம் வாழ்வது என்பது காலத்தின் சாபம்தான். இறைவன் நம் அனைவருக்கும் கொடுத்த வெகுமதிகளில் ஆக சிறந்தது என்று கேட்டால் அது கல்வியும் குழந்தையும் தான். இன்று பெரும்பாலான பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுக்காக எவ்வளவோ தியாகங்களை செய்கிறார்கள். ஆனா அவங்க தன் குழந்தைகள் மீது, தன் குழந்தைகளோட ஆரோக்கியத்தின் மீது, தன் குழந்தைகள் மீது, கல்வியின் மீது எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறாங்கன்னா அது கம்மிதான். இன்னைக்கு பெரும்பாலான குழந்தைங்க பெற்றோருடைய தொடர்பு இல்லாமல் இருக்கிறாங்க. இன்னைக்கு டிவிக்கும் சீரியலுக்கும் போனுக்கும் நேரம் கொடுக்கக்கூடிய பெரும்பாலான பெற்றோர்கள் தன் குழந்தைகளோட நேரம் கொடுக்கறது இல்லை. இன்னும் சொல்ல போனா பெரும்பாலான பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் கையில போனை கொடுத்துட்டு அவங்க ஃப்ரீயா இருக்கிறாங்க. இதோட விளைவு என்ன அப்படின்னு சொன்னா, குழந்தைகள் இந்த இந்த உலகத்துல வாழும் பொழுது தனக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லாம வழி தவறி போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்ப தன் குழந்தைகளுக்கு கோடி கோடியா பணம் கொடுப்பதை விட ஒவ்வொரு பெற்றோரும் தன் குழந்தைகளுக்கு சிறிது நேரத்தை ஒதுக்க வேண்டும். அவர்களோடு சிறிது நேரம் விளையாட வேண்டும். அவர்களோடு நன்றாக பேச வேண்டும். இது உதாரணமா இன்னைக்கு பெண் குழந்தைகளுக்கு எதிராக நிறைய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்ன? எந்த பெற்றோர்களும் தன் பெண் பிள்ளைகள் மீதோ பசங்க மீதோ கவனம் செலுத்துறது. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுக்கு விலை மதிக்க முடியாத செல்வம் உங்களுடைய குழந்தைங்க தான். அந்த குழந்தைகளோட பேசுங்க. ஸ்கூல்ல இருந்து வெளியில இருந்து உங்க குழந்தைங்க வரும்பொழுது எவ்வளவோ எதிர்பார்ப்போட வருவாங்க. நீங்க என்ன செய்வீங்க? சீ போ அப்படிம்பீங்க. இந்த வார்த்தை இருக்கிற அது அந்த குழந்தைங்க தவறான பாதை கூட்டு போயிடும். ஏன்னா குழந்தைகிட்ட நீங்க பேசலைன்னா யாரு பேசுவா? முதல் வகுப்பறை தாய் தான், தாயோட கருவறை தான். நீங்க எந்த அளவுக்கு உங்க குழந்தை நேரம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்க குழந்தை ஒழுக்கமான குழந்தைகளாகவும் நல்ல பிள்ளைகளா வருவாங்க. அப்ப நான் பிஎட் படிச்சுட்டு இருக்கும் பொழுது பெரும்பாலான பிள்ளைங்க ஹாஸ்டல் தங்கி படிச்சாங்க. அவங்க ஒவ்வொரு ஏக்கமும் தாயோட பேசணும், தந்தையோட பேசணும் தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம போனை கொடுத்தோம். போன் இருக்குது, அது ஒவ்வொரு குழந்தை நாசமாகிக்கிட்டு இருக்கு. அவங்க அடிக்கடி சொல்றது உண்டு, போன்ங்கிறது ஸ்லோ பாய்சன் மாதிரி.
போனுங்கிறது ஸ்லோ பாய்சன் மாதிரி. நான் ஃப்ரீயா இருக்குங்கிறதுக்காக இன்னைக்கு நிறைய பெற்றோர் சொல்றாங்க, என் குழந்தை போன் இல்லாட்டா சாப்பிடாது. அந்த குழந்தை சாப்பிடவே வேண்டாம். அதை பழக்கப்படுத்துறது யாரு? அப்ப இங்க இருக்கிற ஒவ்வொரு பெற்றோருக்கும் நாங்க அன்பான வேண்டுகோள் வச்சுக்கிறோம், தயவு செய்து உங்க குழந்தைங்க கையில போனை கொடுக்காதீங்க. நீங்க டிவி சீரியல் பாக்குறத குறைங்க. உங்க குழந்தைகளோட உட்கார்ந்து பேசுங்க, உங்க குழந்தைகளோட விளையாடுங்க. இன்னைக்கு விளையாடுறதே இல்ல குழந்தைகளோட. குழந்தைகளை நேரம் கொடுக்கலைன்னா அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பாகும். அதனால இங்க இருக்கிற எல்லா பெற்றோரும் தன் குழந்தைகளோட நேரத்தை ஒதுக்கி அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பான ஒன்றாகவும் ஒவ்வொரு குழந்தைக்கும் சிறந்த நண்பர்களாக பெற்றோர்கள் அமைய வேண்டும் என்று கேட்டு என் உரை முடித்துக் கொள்கிறேன்.